ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
தங்களை நீதிமான்கள் என்று நினைத்து பிறரை அற்பமாக நினைக்கக்கூடிய மனுஷர்களுடைய மனோபாவத்தை குறித்து இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சொன்னார். இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போனார்கள். அவர்களில் ஒருவன் பரிசேயன் என்கிற மத பிரிவைச் சேர்ந்தவன், மற்றொருவன் ஆயக்காரன் என்று அழைக்கப்படுகின்ற தீர்வை வசூலிக்கக்கூடியவனாயிருந்தான். பரிசேயன் என்பவன் வேத பிரமாணங்களை சரியாக கடைபிடிக்கிற கூட்டத்தைச் சேர்ந்தவன். அவன் தேவாலயத்திலே ஜெபிக்கும்படி சென்ற பொழுது மற்ற பாவிகளாகிய மனுஷர்களையெல்லாம் நினைவு கூர்ந்து, நான் இவர்களைப் போல இராததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று தன்னுடைய நல்ல காரியங்களை குறித்து வீணான பெருமை கொண்டவனாக இருந்தான். அதைத் தொடர்ந்து அவன் தன்னுடைய தெய்வீக வாழ்க்கையை குறித்து சொல்லும்போது, நான் வாரத்தில் 2 முறை உபவாசிக்கிறேன், எல்லாவற்றிலும் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தன்னை குறித்து மிகவும் உயர்வாக நினைத்து கொண்டான். ஆனால் ஆயக்காரன் என்று சொல்லப்பட்டவனோ அவன் தூரத்தில் நின்று தன்னுடைய கண்களை கூட வானத்துக்கு ஏறெடுக்கும்படிக்கு துணியாமல் தன்னுடைய மார்பில் அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபம் பண்ணினான். இவர்கள் இருவரும் தேவாலயத்திலே சென்று ஜெபித்தார்கள். அதுபோல இந்த நாட்களிலேயும் ஆராதனை ஸ்தலங்களிலே இப்படிப்பட்ட மனோபாவம் உள்ள மனுஷர்கள் காணப்படத்தான் செய்கின்றார்கள். தங்களை நல்லவர்கள் என்றும் நீதிமான்கள் என்றும் தாங்கள் செய்வதெல்லாம் சரி என்றும் ஏதாகிலும் ஒரு தவறு ஒருவனிடத்திலே வந்துவிட்டால் அவன் மிகப்பெரிய பாவி என்றெல்லாம் நினைக்கிற மனோபாவம் உள்ள மனுஷர்களுக்கு நடுவிலே பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறவனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீதிமானாக மாற்றி அனுப்புகின்றார். தன்னை நீதிமான் என்று நினைத்து கொண்டிருக்கிறவன் தவறான அந்த எண்ணத்தோடு திரும்பி போய்விடுகிறான். ஆனால் பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறவனோ நீதிமானாய் மாற்றப்பட்டு தேவனால் அனுப்பப்படுகின்றான். நாம் அநேக நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் இருக்கலாம், ஆனால் அதுவே நமக்கு ஒரு பெருமையாக மாறிவிடக்கூடாது. பிறரை அற்பமாக நினைக்கின்ற அளவுக்கு நம்முடைய நற்கிரியைகளை குறித்த சிந்தை தவறானதாக நம்மிடத்திலே இருந்துவிடக்கூடாது. இன்றைக்கு எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக பாவியாய் இருக்கின்ற மனுஷன் அடுத்த நிமிஷத்திலேயே நான் ஒரு பாவி என்று கர்த்தரிடத்திலே மனதார சொல்லுவானானால் அவனை நீதிமானாக்குகிறதற்கு கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நம்முடைய கண்கள் அதை காண முடிகிறதில்லை. அவன் பாவி என்கிற நினைப்போடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் பிறரை குறித்து ஒருபோதும் தவறாக தீர்ப்பு செய்கிறவர்களாகவோ நம்மை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி உயர்வாக நினைக்கிறவர்களாகவோ காணப்படக்கூடாது. நாம் நீதிமான்கள் என்கிற நினைப்போடு வாழுவதை விட நீதிமான்களாய் மாற்றப்பட்டவர்களாக வாழ்வோம். இந்த வார்த்தை இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கும்படி ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவபக்தியுள்ள வாழ்க்கை ஒரு பெருமையாகவோ பிறரை அற்பமாக நினைக்கிற அளவுக்கோ போய்விடாதபடி மனத்தாழ்மையும் உணர்வுள்ள இருதயத்தோடும் நடந்து கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்தருளும். உம்மால் நீதிமான்களாக்கப்பட்ட வாழ்க்கையிலே நிலைத்திருக்க எங்களுக்கு துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.